என்னடா இது இவ்வளோ சின்னதான வீட்டுல போய் வாழ்ந்துட்டு இருக்காங்க அப்படின்றவங்க தயவு செஞ்சு சொல்ற இந்த வீடியோ பார்க்கவே வேண்டாம். ரிச்சானவங்க எல்லாருமே அப்படியே தட்டி விட்டு போயிடலாம். நாங்க ஒன்றும் ஃபுல் கேஷ் கொடுத்து நாங்க வாங்கல, செகண்ட் ஹேண்ட்ல தான் நாங்க வாங்கியிருக்கோமே எல்லாமே.
கேஷ் கொடுத்துலாம் வாங்கல, செகண்ட் தான்.
அதுலயே நீங்க என்ன பொழைச்சிக்கோன்னு சொல்லிட்டு ஒரு பாய்.
இல்ல இதை ஃபர்ஸ்ட் நான் ஃபர்ஸ்ட் வீட்டுல இருக்கிற போதுல இருந்து இதை தான் யூஸ் பண்ணிக்கிட்டு இருந்தேன். இப்போ
ஹாய் செலக்டீஸ், நாங்க தான் உங்க குட்டி ஏஞ்சல்.
ஹாய் செலிபிரிட்டிஸ், நாங்க தான் உங்க குட்டி ஏஞ்சல்.
இன்னைக்கு என்ன வீடியோன்னு பாத்தீங்கன்னா, நாங்க வந்து இன்ஸ்டாகிராம்ல ஆல்ரெடி வந்து கொஸ்டின் அண்ட் ஆன்சர் மாதிரி போட்டிருந்தோம்.
இன்னைக்கு என்ன வீடியோன்னு பாத்தீங்கன்னா,
நிறைய பேர் வந்து நாங்க யூடியூப்ல என்ன லாக் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் HOME TOUR போடுங்கக்கா, HOME TOUR போடுங்கண்ணா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் பாதிக்கு பாதி அதுதான் கேட்டிருந்தீங்க. அப்புறம் டெய்லி வீட்டுல என்னெல்லாம் பண்ணுவீங்க அப்படின்னு கேட்டிருந்தீங்க. நிறைய பேர் HOME TOUR கேட்டதுனால இன்னைக்கு நாங்க HOME TOUR எடுக்கலாம்னு வந்திருக்கோம். எங்க வீடு வந்து ரொம்ப சின்னதா தான் இருக்குமே.
அதே மாதிரி நிறைய பேருக்கு கமெண்ட்லேயே சொல்லியிருக்கீங்க, நீங்க பெரிய வீட்டுல இருக்கீங்க, அந்த மாதிரி இருப்பீங்க, இந்த மாதிரி இருப்பீங்க, நிறைய சம்பாதிக்கிறீங்க அப்படிலாம் சொல்லியிருக்கீங்க. நீங்க வீட்டை பாத்தீங்கன்னா நீங்க உங்களுக்கே தெரியும், ரொம்ப சின்ன வீடு தான், ஓட்டு வீடு தான், ரொம்ப பெரிய வீடுலாம் கிடையாது.
இந்த ஓட்டு வீட்லயுமே நாங்க நல்லாதான் வாழ்ந்துட்டு இருக்கோம்.
ஆமா, பார்க்க நல்லா இருக்கும்,
எங்க ரெண்டு பேருக்குமே ஓகே தான் இந்த வீடு. அதனால எங்க வீடு பாத்தீங்கன்னா ரொம்ப சின்னதா இருக்கும். நீங்க கேட்டீங்களே அதுக்காக தான் நான் வந்து HOME TOUR போடுறேன்.
சின்னதா இருக்கும், அதுக்காக தான்.
என்னடா வீடு இப்படி இருக்குன்னு கழுவிலாம் ஊத்திடாதீங்க. நாங்க இந்த வீட்டுல இருந்தாலுமே எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, அதனால இருக்கிறோம்.
ஓகே,
வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
வீடியோக்கலாம்.
இப்படிதான் இருக்கும் வாசக்கால். வாங்க வாங்க வாங்க.
ஓகேவா? உள்ள
உள்ள வந்தீங்கன்னா
வந்தீங்கன்னா இதான்
பெட். நாங்க இப்பதான் வந்து இதை வந்து வாங்கி 1 மந்த் ஆகுது.
ஆக்சுவலா
இத
நான் வந்து ஃபர்ஸ்ட் பெட்டு மட்டும் தான் தரையில தான் போட்டு படுத்துட்டு இருந்தோம் நாங்க ஃபர்ஸ்ட். அதுக்கப்புறம் வந்து அங்க ஒரே காடு அது இதுன்னு இருக்கு எங்க வீட்டுக்கிட்ட பின்னாடி, பாம்பு கீம்பு அடுத்து காட்டுறோம் உங்களுக்கு நாங்க, பாம்பு கீம்பு ஏதாவது வரும் அப்படின்னு சொல்லிட்டு மழை வந்தா ரொம்ப ஆமா வந்திருக்கு.
காட்டுறேன் நான் அடுத்த வீடியோல. வரோனில ஆல்ரெடி வந்திருக்கு. ஸோ எங்களுக்கும் வந்து இந்த வீட்டுல வந்துதான் நாங்க வந்து சொல்லணும்னா நிறைய பொருள் வாங்கணும்.
ஆமா, இதுக்கு
இந்த ஃப்ரிட்ஜி, அங்க ஏசி வாங்கியிருக்கோம்,
ஏசி, அடுத்து
அப்புறம் இந்த ஏசியும் வந்து இந்த வீட்டுக்கெல்லாம் வந்து நாங்க வாங்கணும்.
இதுக்கு வந்து டிவி இருக்கு.
அடுத்து டிவி
இப்பதான் வாங்கினோம் ரீசனா, நாங்க தரையில படுத்துட்டு இருந்து தான். அதுக்கப்புறம் இந்த மாதிரி பூச்சி அது இதுன்னு வரதுனால கட்டில் வாங்கி போட்டிருக்கோம். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா டிவி, எங்க வீட்டுல டிவி இருக்கு. ஆக்சுவலா ஒரு எப்படி சொல்றது, ஸ்டார்டிங்ல ஒரு சின்ன டிவி தான் வச்சிருந்தேன் நானு, குட்டி டிவி தான் வச்சிருந்தேன்.
இவ்வளவுதான் இருக்கும்.
ரொம்ப உடஞ்சி யூஸ் ஆகி பாக்குறதுக்கே அதுதான் நாங்க வச்சு ஓட்டிட்டு இருந்தோம். எல்லா வீட்லயுமே அதான் ஓட்டிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் சின்ன டிவி பார்த்து பார்த்து நான் தான் இவளை கேட்டுட்டே இருப்பேன், இதை வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அவளுக்கு ஏசி வாங்கி கொடுத்தாதான் இது என்ன வாங்குவோன்னு சொல்லி அடம் பிடிச்சி அப்புறம் டிவி வாங்கினேன்.
ஏன்னா வந்து வெளியே படுக்கிறோமா நாங்க, பாம்பு ஏதாச்சும் இதுவாகுமோ வீட்டுல படுத்தா எங்களுக்கு மேல வந்து ஓட்டு வீடு தான். அதனால வந்து அப்படியே கொஞ்சம் மேல காட்டுங்க, அப்படியே மேல காட்டுங்க.
சீட்டு வீடு தான், அப்படியே
அப்படியே இப்ப கீழே
சீட்டு வீடுன்ற
அப்படியே ஷீட் வீடு தான் பாத்திருப்பீங்க நீங்களே. இன்னும் நாங்க வந்து எதுவுமே போடல பால்சிங்களா. தூங்கும் போது அந்த 10 நிமிஷம் நல்லா தூங்கினா போதுனால ஏசி மாட்டி வச்சிருக்கோம். என்னடா இவங்க வீட்டுல சின்ன வீடா இருக்கு உடனே கமெண்ட் பண்றீங்க. பண்ணாதுக்கு முன்னாடி நானே சொல்லிடுறேன், தம்த வீட்டுல இதுங்களுக்கு ஏசி என்ன டிவி என்ன அப்படின்னு சொல்லுவீங்க. எல்லாமே நாங்க ஒன்றும் ஃபுல் கேஷ் கொடுத்து நாங்க வாங்கல, செகண்ட் ஹேண்ட்ல தான் நாங்க வாங்கியிருக்கோமே எல்லாமே.
கேஷ் கொடுத்துலாம் வாங்கல, செகண்ட் ஹேண்ட் தான்.
அதுலயே நீங்க புரிஞ்சிருப்பீங்க, இதெல்லாம் புதுசு கிடையாது, எல்லாமே செகண்ட் ஹேண்ட் தான் வாங்கணும் எங்களால இப்போ.
செகண்ட் ஹேண்ட் தான். கஷ்டப்பட்டு தான் அதுவும் நாங்க சேர்த்து வச்ச காசு தான். நீங்க எதுவுமே கிடையாது.
இன்னும் நாங்க எங்களுக்கு நீங்க நினைக்கிற மாதிரி யூடியூப்ல இருந்து வந்துருச்சு போல, 1 லட்சம் சம்பாதிக்கிறாங்க, 2 லட்சம் சம்பாதிக்கிறாங்க. யூடியூப்ல இன்னும் வரைக்குமே எங்களுக்கு மணிலாம் இல்ல. சப்ஸ்கிரைபரே எங்களுக்கு இப்பதான் வந்து 30K.
ஆமா,
ஆமா, இப்பதான் எங்களுக்கு சப்ஸ்கிரைபரே அவ்வளவுதான் வந்திருக்காங்க.
நாங்க எதுலயுமே சம்பாரிச்சுலாம் வாங்கல.
சோ இன்னும் எங்களுக்கு எல்லாமே இவங்க சம்பாரிச்ச காசுலதான் வாங்கினது.
நான் சம்பாரிச்ச காசுல நான் வாங்கினேன். அதுவும் இல்லாம ரொம்ப நாளா சேர்த்து வச்சு இந்த டிவி வாங்கணும்னு ஆசை. 42 என்னமோ இன்ச்சு இந்த டிவி.
அதுக்கு மேலவே இருக்கணும்.
ஆமா, 43 இருக்கும். அந்த மாதிரிதான் எனக்கு பெருசா பார்க்கணும்னு ஆசை. அதுவும் இல்லாம எங்க வீடியோஸ் எல்லாம் நாங்களே டிவில பார்க்கணும்னு எனக்கு ஒரு ஆசை. அதனாலயே இந்த டிவி இது வாங்கியிருக்கோம்.
அதனால இப்போ இது ஓகே தான். ஓகே, ஃபர்ஸ்ட் எங்களுக்கு
அடுத்து வந்து இது அவங்க சும்மா அப்படியே மேக்கப் பண்ற மாதிரி அவங்களுக்காக சும்மா இதான் அவங்க மேக்கப் பண்றது எல்லாமே.
ரொம்பலாம் இல்லைங்க, சும்மா.
அவங்க திங்ஸ் எல்லாமே இங்கதான் இருக்கும். அவங்களுக்காக இது ஃபுல்லா இங்கதான் மேக்கப் செட் எல்லாமே வச்சிருப்பாங்க.
அதுக்கப்புறம் ஃபர்ஸ்ட் எங்களுக்கு ஏசி இல்லாதப்போ நாங்க வந்து இந்த ஃபேன் தான் வச்சிருக்கோம்.
அது இந்த கூலர்ல தான் துணி மட்டும் கொண்டாடுங்க.
அது அப்படியே இப்படி காட்டு. இந்த கூலர் தான் நாங்க வச்சிருப்போம்.
இங்க வந்து
இந்த கூலர்ல தான் நாங்க யூஸ் பண்ணோம்.
இததான் யூஸ் பண்ணிட்டு இருந்தோமே நாங்க.
இன்னமும் ஓடுது.
ஆமா,
அப்படியே காத்து அடிக்கிற சத்தம் கேட்கும் மைக்ல நினைக்கிறேன். இன்னமும் ஓடிட்டு தான் இருக்கு.
ஏசி இல்லாதப்போ ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்ல இருந்து இதுவும் இன்னும் ஒரு சின்ன ஒரு டேபிள் ஃபேன் மாதிரி வச்சிருக்கேன். அதுதான் ஸ்டார்டிங்ல இருந்து.
அதுவும் இருக்கு ஸ்டார்டிங்ல. அது அடுத்து இது அப்புறம் தான் ஏசி வாங்கணும்.
ஆமா, ஏசி அதுக்கு எடுத்தோடனே எல்லாம் நாங்க எதுவும் வாங்கல.
எடுத்த உடனே எதுவுமே நாங்க வாங்கல.
இதை வச்சுதான் ஜஸ்ட் ரொம்ப ஹீட்ல அது சீட்டு வீடு வந்து ரொம்ப ஹீட்டா, அதனால அவளை ரொம்ப கஷ்டப்பட்டுட்டே இருக்கா. ரொம்ப கஷ்டப்படுறதுனால என்னால என்ன பண்றதுனே தெரியல. அப்புறம் இருக்கிற காசுலாம் போட்டு அதை வாங்கிட்டு இதுலயும் ரொம்ப எவ்வளவுதான் அந்த காத்து வந்தாலும் நமக்கு அது பத்தல இல்ல.
சின்ன வீடு தான், அதுலயுமே
அதனாலதான் நான் வந்து ஏசி வாங்கினேன். அது ஏசி கூட இப்பதான் வாங்கினேனே ரீசனா ஒரு மாசம் தான் ஆகுது.
ஒரு மாசம் தான் ஆகுது.
இந்த பெட்டு அந்த டிவி எல்லாம் சேர்த்து வாங்கினா ஏசியுமே செகண்ட் ஹேண்ட் தான். எதுவும் நாங்க வந்து நியூவாலாம் எதுவுமே வாங்கல. எங்களால முடிஞ்சது அது வாங்கியிருக்கோம். வாங்க நெக்ஸ்ட் பாப்போம்.
அடுத்து பாத்தீங்கன்னா எங்க வீட்டுல நிறைய இந்த போட்டோ வந்து நானே டிசைன் பண்ணது. இப்பெல்லாம் நீங்களே பாத்திருப்பீங்க. இது ஃபுல்லாமே நான் என்னோட இதுதான். இதை வந்து நான் வாங்கிட்டு வர சொல்லி இவங்களை ரொம்ப டார்ச்சர் பண்ணுவேன். இன்னமும் இதுல லைட் எரியும். அது இப்போ மறுபடியும் அது சொருவி லைட் எரிய வைக்கணும், அதனால வேண்டாம், லைட் இன்னமும் எரியும். நானே அதை செட் பண்ணது. அந்த சைடு பாத்தீங்கன்னா ஃபுல்லா எங்களுக்கு ஃப்ரேம் தான். அப்படியே காட்டுங்க,
அப்புறம் மேல பாத்தீங்கன்னா அம்மோ இப்படி திருப்பினா ஓகே, நீ அதை அப்படியே மேல
இங்க வா. ஃபுல்லாமே பாத்தீங்கன்னா ஃப்ரேம்ஸ் தான். மேல இருந்து காட்டுங்க,
ஓகே. அடுத்து
ஃபுல்லாமே அப்படியே ஒண்ணுனா காட்டுங்க. இப்போ அப்படியே என்ன தெரியலனா ஃபுல்லாமே பாத்தீங்கன்னா ஃப்ரேம்ஸா தான் இருக்குமே. ஓகேவா?
அப்படியே இந்த பக்கம் பாத்தீங்கன்னாக்கா அவளுக்கு நான் வந்து லவ் பண்ணும் போதுல இருந்து பொம்மைலாம் நிறைய வாங்கி கொடுப்பேன். வெறும் டெடி பேர் அது இதுன்னு வச்சிருப்பேன். ஃபர்ஸ்ட்லாம் பெட்டு மேல வச்சிருப்போம்.
அந்த பொண்ணு பொம்மைலாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
அதனால வடம் பிடிப்பான பொம்மை அது இதுன்னு வாங்கி கொடுப்பேன் ரொம்ப. அதனால அதெல்லாம் மேல வச்சிருக்கேன். பெட்ல இடம் இல்லாதனால நாங்க ரெண்டு பேர் தானே இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு மேல வச்சிருக்கேன். அது ஷோ பீஸ் மாதிரி வச்சிருக்கேன்.
அப்புறம் இந்த சைடு அப்படியே இந்த சைடு பாத்தீங்கன்னா நாங்க வாங்கின ஃப்ரேம்ஸ், அவார்டோட கப்பு இதெல்லாமே இருக்கும். அப்புறம் இப்படி வாங்க,
அப்படியே உள்ள அப்படியே இதான் எங்க இப்படி இதான் கிச்சனு. நீங்க நினைக்கிற மாதிரி பெரிய ஹாலு பெட்ரூம் அதெல்லாம் எதுவுமே கிடையாது. ஒரே இதுலதான் கிச்சனும் அதுவும் இருக்கு. செவுரு கூட கிடையாது, டோரு எதுவுமே கிடையாது.
டோர் கூட இல்ல,
அங்க சின்னதா ஒரு இடம், அது அப்படியே காமிச்சிட்டீங்கன்னா அது அவ்வளவுதான். உள்ள இருந்து வந்தாலே அது கொஞ்சம் இடம், அப்படியே உள்ள வந்தாக்கா கிச்சன் அவ்வளவுதான் இருக்கு. இந்த கிச்சன் கிட்ட அப்படியே வந்தீங்கன்னாக்கா அப்படியே இதான் பீரோ.
இங்க வாங்க. இதுலதான் பீரோ. பீரோ ஓபன் பண்ணா எப்படி எப்படி வாங்க, ஓபன் பண்ணீங்கன்னா ஃபுல்லா கழிஞ்சு இருக்கு.
இதான் பீரோ. சாரீஸ் தான் இருக்கும்,
தப்பா நினைச்சுக்காதீங்க, அடுக்கெல்லாம் இல்ல, சாரி தான் இருக்கும் ஃபுல்லா.
ஃபுல்லா சாரீஸ் தான்.
இது எல்லாம் என் ட்ரெஸ் தான். இந்த சைட்ல இருக்கிறது எல்லாம் என் ட்ரெஸ் தான். மேலேயுமே என்னோட பிளவுஸ் தான். கீழே ஃபுல்லா வீட்டுக்கு போடுறதா. இந்த சைடு ஃபுல்லாமே இந்த சுடிதார் தான்.
அந்த கீழே இருக்கிறது தான்ப்பா நானு. என்னை எங்க கொண்டு போய் போட்டு வச்சிருக்காங்க பாரு. என் ட்ரெஸ் எல்லாம் அவ்வளவுதான். என் ட்ரெஸ் சொல்ல போனா இவ்வளவுதான் இருக்கும். அதிகமா என் ட்ரெஸ் எதுவுமே இருக்காது. அவளுக்கு சாரி பிடிக்கும், எல்லாமே சாரி தான் வாங்கி கொடுத்துருப்பேன். அப்புறம் சுடிதார் இந்த மாதிரி ஒன் பீஸ் இந்த மாதிரி, அப்புறம் கிராண்டான ட்ரெஸ் எல்லாம் வாங்கி கொடுத்துருப்பேன். எல்லாமே அவளுக்கு சாரீஸ் தான்.
கொஞ்சம் காஸ்ட்லியானது இந்த ஸ்டோனுக்குள்ளது மட்டும் தான் இங்க வச்சிருப்பேன்.
ஆமா, இந்த பீரோ அவளுக்கே பத்தாது சொல்ல போனா.
மத்தபடி எல்லாம்
அப்புறம் எங்க இருந்து நான் ட்ரெஸ் வைக்கிறது? அந்த ஒரு லைன்ல இருக்கிறதா எந்த போட்ட ட்ரெஸ் ரிட்டன் ரிட்டன் போடுவேன். அவளுக்கு எல்லாம் புதுசாதான் இருக்குமே. இந்த பீரோ ஃபுல்லா.
அவ்வளவுதான். இதெல்லாம் எங்க அம்மா வாங்கி கொடுத்து
ஓகே, இதான் எங்க பீரோ.
பீரோ இதுதான். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா
அப்படியே வந்தீங்கன்னா இதான்
இவ்வளவுதான் இருக்குமே. இந்த ஃபேன் தான் நாங்க ஃபர்ஸ்ட் வச்சிருந்தோம். அதை காட்டு,
ஃபர்ஸ்ட் வச்சிருந்த ஃபேனே தான், டேபிள் ஃபேன். இது குட்டியா இன்னமும் ஓடிக்கிட்டு தான் இருக்கு இந்த ஃபேன்.
ஓடிட்டு தான் இருக்கு. இவ்வளவுதான் எங்களோட ஜாமாவே. இட்லி குண்டா இவ்வளவுதான். மத்த
அத மாதிரி ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நான் சாப்பாடு செஞ்சு ஃபர்ஸ்ட் எல்லாம்
சொல்லியிருப்பேன்ல இன்டர்வியூல நிறைய சொல்லியிருப்பேன், இவங்களுக்கு சாப்பாடு செய்யறது கூட இருக்காது.
இதோ பாருங்க, இதை பிடிச்சுக்கோங்க.
இதுலதான் இததான் வாங்கி கொடுத்து எப்படின்னா பொழைச்சிக்கோன்னு சொல்லிட்டு ஒரு பாய்.
இல்ல இதை ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நான் ஃபர்ஸ்ட் வீட்டுல இருக்கிற போதுல இருந்து இதை தான் யூஸ் பண்ணிக்கிட்டு இருந்தேன். இப்போ கேஸ்லாம் எல்லாம் வாங்கி இது பண்ணிட்டோம்.
ஆனா எதுவுமே புதுசுலாம் வாங்கல, எங்களால முடிஞ்சது கடையில கேட்டு இந்த மாதிரி செகண்ட் ஹேண்ட்ல தான் வாங்கி வச்சிருக்கோம்.
இதான் ஜாமா. ரெண்டு பேர் தான் இருக்கிறதுனால கம்மியா தான் இருக்கும், அதிகமாலாம் எதுவும் இருக்காது. ஜாமான்லாம் பார்த்தா அப்படி அப்படியே கிடக்குது அப்படின்னு நினைச்சுக்காதீங்க. எல்லாம் எங்க ரெண்டு பேத்துக்கும் நாங்க டீ குடிக்கிற கப்ஸ்ன்னு சொன்னா ரெண்டு பேத்துக்கு இதான் டீ குடிப்போம். காமிக்காது.
அப்படியே வா, அப்படியே உள்ள வாங்க.
அப்படியே உள்ள வந்தீங்கன்னா சாமி ரூமு.
வந்தீங்கன்னா சாமி ரூம். இன்னைக்கு வந்து நேத்து தான் பூஜைலாம் இது பண்ணியிருப்போம். அதனால இப்ப எதுவுமே இல்லை. எங்க அப்பா போட்டோ, இது வந்து குட்டியோட அப்பா அம்மா போட்டோ, சாமி ரூம் இது.
சாமி ரூமு வெள்ளி செவ்வாய் ஆனாக்கா சாமி கும்பிட சொல்லுவேன். அவ கிறிஸ்டின், எனக்காக சாமி கும்பிடணும்னு சொல்லி அந்த இடத்த அப்படியே இது பண்ணி வச்சிருப்போம். சிம்பிளா தான் இருக்கும், அந்த அளவுக்கு எதுவும் இல்லை.
அப்புறம் இப்படி
அதான் சாமி ரூம். அப்புறம் பாத்தீங்கன்னா இதான் ஃப்ரிட்ஜு. இது அந்த பக்கம் நின்னுக்கும். இதான் ஃப்ரிட்ஜ் எங்களுது. ஆக்சுவலா இப்பதான் வாங்கணும் நாங்க. அது இதுக்கு முன்னாடி எல்லாம் இல்ல. வந்து வெயில் ஸ்டார்ட் ஆனதுல இருந்து வாங்கி வச்சிருக்கோம் நாங்க.
எல்லாம் ஓடுதுங்க.
ஏன்னா என்னால ரொம்ப ஹீட்ல வந்து எனக்கு வந்து ஜில்லு தண்ணி குடிச்சு குடிச்சு பழகிட்டேன். கூலிங்கா இருந்தாதான் தண்ணியை குடிப்பேன். அதனால இதை வாங்கியிருக்கோம்.
அவ்வளோலாம் இருக்காது உள்ள மூடி.
சும்மா அப்படியே தண்ணி கூலிங்கா தான் வச்சிருப்பேன். இதான் எங்களுது ஃப்ரிட்ஜு.
அப்புறம் இதுதான் சிங்க்,
ஓகே, இதான் சின்னதுதான் கிச்சனே சொல்ல போனா.
சின்னதா கிச்சன்.
இதுலதான் எல்லாமே நாங்க அடுக்கி வச்சிருப்போம். அடுப்பு, கேஸ்லாம் வாங்கிட்டோம். அப்ப வந்து சின்ன அடுப்பு தான் யூஸ் பண்ணிட்டு இருந்தோம். இப்பதான் கேஸ்லாம் வாங்கிட்டோம். அப்ப வந்து சின்ன அடுப்பு தான் யூஸ் பண்ணிட்டு இருந்தோம்.
பேசினே இருப்பான்.
இதான் கிச்சனு. அப்படியே வந்தீங்கன்னா அப்புறம் எதெல்லாம் ரீல் பண்றோம்னு சொல்லி கேட்பீங்க நிறைய பேரு. இந்த லைட் செட்டு தான். இன்னொரு லைட் செட் வந்து நான் வாங்கணும்னு இப்ப இருக்கேன். பெரிய லைட் செட் தான் வாங்கணும். ஏன்னா சின்ன லைட் செட் தான் வந்து யூஸ் பண்ணிட்டு இருக்கோம் இப்போ. அது வந்து அவ்வளோ பளிச்சுன்னு இருக்க மாட்டேது. கொஞ்சம் பெருசா வாங்கலாம்னு சொல்லிட்டு பிளான் போட்டிருக்கேன். அதுவும் வாங்கிடுவேன் கூடிய சீக்கிரம். ஓகே, அப்படியே வந்தீங்கன்னா
இதுதான் பெட்.
இதான் எங்க பெட்ரூம். இதான் பெட்டு.
ரெண்டு பேர் தானே நினைச்சிருப்பீங்க, ரொம்ப எக்ஸைட் பண்ணிருப்பீங்க, ஐயோ குட்டி ஏஞ்சல் வீடா இப்படி இருக்கும் அப்படி இருக்கும்.
2 பெட்டு போட்டிருக்கேன். நல்லா மேல இருக்கும்.
அட்டாச் பாத்ரூம் கூட இல்லைங்க எங்க வீட்டுல.
சத்தியமா சொல்ல போனா அது கூட கிடையாது, காமன் பாத்ரூம் தான். எல்லாரும் போயிட்டு அத மாதிரி என்னடா இவங்க இந்த வீட்டுல எல்லாம் இருக்காங்க, நிறைய பேரு என்னடாப்பா இவங்க பயங்கரமா இருப்பாங்க அப்படி இருப்பாங்க.
இவ்வளவு ஓப்பனா
அது மாதிரி நான் பயங்கரமாலாம் இருந்திருக்கேன். நான் இல்லைன்னா சொல்லல. நான் சம்பாதிக்கும் போது பயங்கரமான வீட்டுல எல்லாம் இருந்திருக்கேன். எனக்கு வந்து இந்த வீடு மாதிரி எந்த வீட்லயுமே எனக்கு லக்கு இல்லைன்னே சொல்லலாம். இந்த வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் நான் வந்து எல்லாமே வாங்கினே சொல்லலாம். இது வாங்கினா அது வாங்கலாம் இல்ல, எல்லாமே. இந்த ஃப்ரிட்ஜு கூட இல்லாம இருந்துச்சு. இந்த வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் ஃப்ரிட்ஜ் வாங்கினேன், பீரோ வாங்கினேன், டிவி வாங்கினேன்.
கட்டல், டிவி, ஏசி, பெட் மட்டும் இருக்கும், கட்டல் இருக்காது.
பெட் இல்லாம கீழே தரையில படுத்துட்டு இருந்தோம் நாங்க பூச்சி பொட்டோட. ஆமா, ஏசி வரைக்குமே நான் இந்த வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் எனக்கு ஒரு லக்குன்னு சொல்லலாம்ப்பா.
அதனால வந்து
எனக்கு ஒரு லக்குன்றதுனால இந்த வீட்டு விட்டு எனக்கு போறதுக்கு மனசே இல்லை. அதனாலேதான் நான் இங்க இந்த வீட்டுல இருந்தாலுமே இருக்கிறேன். இந்த மாதிரி சீட்டு வீடு ரொம்ப
நிறைய பேர் எதுவுமே கமெண்ட்ல கேட்டிருந்தீங்க, உங்க வீட்டுல ஹவுஸ் நல்லா எதுவுமே சொல்ல மாட்டாங்களான்னு. அவங்க எல்லாருக்குமே தெரியும், எல்லாருமே ரொம்ப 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 தங்கமானவங்கன்னே சொல்லலாம்
அவங்களுக்கு ரொம்ப நல்லவங்க தான் சொல்லலாம். நான் வந்து இதுக்கு முன்னாடி கூட ஹவுஸ் ஓனர் வீட்டுல எல்லாம் இருந்திருக்கேன். இதுக்கு முன்னாடி வீட்டுல எல்லாம் பாத்திருக்கேன், அவங்க கூட எல்லாம் இருந்திருக்கேன். என்ன இப்படி இருக்கீங்க அப்படி இருக்கீங்க ஒரு மாதிரி சீப்பெல்லாம் சொல்லியிருக்காங்க.
சொல்லியிருக்காங்க.
நிறைய வீட்டுல நாங்க தங்கியிருக்கோம் இந்த மாதிரிலாம். எங்க வீட்டுல பிரச்சனை இருக்கும்போது இப்ப வீட்டுக்கெல்லாம் தெரிஞ்சிச்சு, அதனால பிரச்சனை. ஆனா வந்து அப்போ இருக்கும் போதெல்லாம் ஒரு ஒரு ஹவுஸ் ஓனர்லாம் ரொம்ப வீட்டுல இருக்கவங்க கூட எதுவும் சொல்ல மாட்டாங்க. ஆனா ஹவுஸ் ஓனருங்க ஒரு மாதிரியே பேசுவாங்க. ஆனா இந்த மாதிரி ஹவுஸ் ஓனரும் வேற எந்த ஹவுஸ் ஓனரும் இப்படி இருக்க மாட்டாங்க. எங்களை எதுவுமே உங்களுக்கு பிடிச்ச லைஃப் நீங்க எப்படி இருக்கீங்களோ நீங்க நல்லா இருங்க அப்படின்னு தான் சொல்லுவாங்க.
எப்பவுமே சொல்லுவாங்க நீங்க ஜாலியா இருங்க. ஆனா ஹவுஸ் ஓனர் இங்க எல்லாம் கொஞ்சம் முன்னாடி இருக்காங்க.
முன்னாடி இருக்காங்க, நல்லா நல்ல கேரக்டர் தான். எங்கள்ட்ட நல்லா தான் பேசுவாங்க, எதுவுமே தப்பாலாம் சொல்ல மாட்டாங்க. நல்லா ஆமா, எல்லாத்துக்குமே தெரியும்.
அவங்களுக்கு தெரியும் நாங்க ரீல் பண்றோம், யூடியூப்ல தான் இருக்கோம், எல்லாமே தெரியும். எல்லாமே தெரிஞ்சுமே நீங்க இன்னும் நல்லா முன்னேறணும், ஹாப்பியா இருங்க.
இந்த வீடு எனக்கு ரொம்ப பிடிக்கும். லக்கி வீடுனே சொல்லலாம். சொல்ல போனாக்கா இதுக்கு முன்னாடி ஒரு வீட்டுல இருந்த போது சின்ன போட்டோ தான் வச்சிருந்தேன். இந்த வீட்டுக்கு அப்புறம் வந்ததுக்கு அப்புறம் வீடு சுத்தி எனக்கு ஒரு ஆசை, என் பெட்டு சுத்தி இந்த மாதிரி வீட்டை சுத்தி எனக்கு ஒரு போட்டோ.
ஏதோ ஒரு போட்டோ தான் வச்சோம்.
ஆனா இன்னமும் நிறைய போட்டோஸ் எல்லாம் வைக்கிறேன். எனக்கு ஒரு ஆசை, அந்த மாதிரி நிறைய வீடு ஃபுல்லா போட்டோஸ் எல்லாம் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசை. அதனாலதான் நிறைய போட்டோஸா வச்சிருப்பேன். எல்லாருமே யார் வந்தாலுமே
நாங்க ஹோம் டூரே எடுக்க கூடாதுன்னு தான் ஒரு பிளான்ல இருந்தோமே. ஏன்னா எங்களுக்கே ஒரு மாதிரி இருக்குமா, வீடு சின்னதா இருக்கும் அப்படி சொல்லிட்டு ஒரு மாதிரி இருக்கும்.
எங்க வீடு சின்னதா இருக்கும் அப்படின்ற மாதிரி
எல்லாருமே அப்படிதான் நினைப்போம். ஆனா நீங்க நிறைய பேர் ஹோம் டூர் தான் கேட்டுட்டே இருந்தீங்கன்னு சொல்லிட்டு சரி கொடுத்துடலான்னு.
அதை தான் கேட்டுட்டே இருந்தீங்க. அதனாலதான் சரி எடுத்தோம். அதுவும் இல்லாம இந்த மாதிரி வீடு எனக்கு ரொம்ப பிடிக்கும். சின்ன வீடா இருந்தாலும் நல்லா இருக்க,
சின்ன வீடா இருந்தாலுமே நாங்க கிளீனா சூப்பரா டெய்லியுமே சுத்தமா தான் இருக்கும்.
எப்பயுமே சுத்தமா இருக்கணும். எனக்கு பொறுத்தளவுக்கு சுத்தமா இருக்கணும், கிளீன் பண்ணிக்கிட்டே இருப்பேன். சின்ன வீடா இருந்தாலுமே நம்ம வச்சிருக்கிறத பொறுத்து தான் அப்படின்னு சொல்லிட்டு
ஏன்னா நினைக்காதீங்க பெரிய வீட்டுல ஐயோ இவங்க ரொம்ப கஷ்டப்படுறாங்க. நாங்க எல்லாமே கஷ்டப்படுதா, கஷ்டப்படாம வர்றது எதுவுமே நம்மளுக்கு நிரந்தரமா நிக்காது கையில. அதனால கஷ்டப்பட்டு தான் வந்தாகணும்.
கஷ்டப்பட்டு தான் வரணும். கொஞ்சம் கொஞ்சமா முன்னேறலாம். இப்போ இவ்வளவு வரைக்கும் நான் வந்திருக்கேன், இவ்வளவு வாங்கியிருக்கேன். ஃபர்ஸ்ட்லாம் வரும்போதெல்லாம் ஒண்ணுமே இருக்காது வச்சேன். மும்பைல இருந்து வரும்போதெல்லாம் ஒண்ணுமே வச்சிருக்க மாட்டேன். அவங்க வீட்டுல இருந்து சின்ன சின்ன சில்லறை ஜாமானா எடுத்துட்டு வந்து அப்படி இப்படின்னு அப்படி இப்படி அட்ஜஸ்ட் பண்ணி இப்ப இவ்வளோ இவ்வளவு வாங்கி போட்டிருக்கேன்.
நான் தான் எடுத்துட்டு வருவேன்.
இன்னும் மேல மேல
இப்ப இவ்வளவுலாம் இல்ல, உங்களுக்கு வந்து கொஞ்சம் தான் இருக்கும். ஆனா எங்களுக்கு தான் அதிகம் அது.
எங்களுக்கு அது அதிகம். ஏன்னா அது அப்போ எதுவுமே இல்லைல்ல. இப்போ என்கிட்ட இருக்குன்னா அப்ப எனக்கு அது சந்தோஷம் தானே. ஓகே, அப்படியே வெளில போயிட்டு
இந்த வீடியோ பாத்தீங்க, வெளிய வந்து நான் சொல்லியிருந்தேன் பாம்புலாம் வரும்.
ஆமா
எப்படி வரும் இந்த வீட்டுக்குள்ள, அது ட்விஸ்டா இருக்கும். வாங்க வெளில போயிட்டோம்
வாங்க பார்க்கலாம்.
பாருங்க, பார்த்தாலே தெரியும். அப்படியே அங்க காட்டுங்க,
ஃபுல்லா காடு காடா இருக்குது,
ஃபுல்லா காடுதாங்க. போதும் போதும், ஃபுல்லா பாத்துருக்கீங்க, ஃபுல்லாமே காடாதான் இருக்கும்.
அவ்வளவுதான்.
இதனால மட்டும்தான் பாம்பு வரது ஒரு அறிகுறி, பார்த்தாலே தெரிஞ்சுப்பீங்க.
மத்தபடி எந்த பிரச்சனையெல்லாம் இல்லைங்க.
மற்றபடி ஒரு பிரச்சனையும் இல்லை. அதனால இப்போ சேஃபா தான் இருக்கும், நல்லா தான் இருக்கும், லைஃபும் நல்லா தான் போகுது. எங்களோட வீடு சின்னதா இருந்தாலும் அழகா இருக்குன்னு சொல்றவங்க மறக்காம கமெண்ட் பண்ணிட்டு போயிடுங்க. எங்க என்னடா இது இவ்வளோ சின்னதான வீட்டுல போய் வாழ்ந்துட்டு இருக்காங்க அப்படின்றவங்க தயவு செஞ்சு சொல்ற இந்த வீடியோ பார்க்கவே வேண்டாம். ரிச்சானவங்க எல்லாருமே அப்படியே தட்டி விட்டு போயிடலாம்.
எங்களால முடிஞ்சது எங்க வீடு இதுதான்ப்பா.
ஓகேவா?
கேட்டுட்டே இருந்தீங்க.
கேட்டுட்டே இருந்தீங்கனால தான் போட்டோம், இல்லை அதுவுமே நாங்கள் கம்பல்சரி போட்டிருக்க மாட்டோம்.
ஆமா, இப்படிதான் இருக்கோம் நாங்க. நீங்க நினைக்கிற மாதிரிலாம் நாங்க வெறும் பங்களாலாம் கிடையாது, இப்படிதான் இருக்கோம். எங்க வீடு இதுதான்.
இதுதான் வீடியோ.
ஓகே, பிடிச்ச
உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோ எல்லாம் உங்களுக்கு உடனே உடனே நோட்டிபிகேஷனா வரும். Tata, bye bye.
Bye, Next வீடியோல பார்ப்போம்.